வணக்கம். இது தேடல் பக்கத்தில் தென்றலின் வரிகள்.
சமுதாயத்தின் சிற்பி ஆசிரியர். ஞானமிகு நூல்கள் பல ஆய்ந்தறிந்து ஞானத்தின் பாதைக்கு வழிவகுத்து எழுச்சிமிகு மாணவர்தம் முயற்சிமிகு சிந்தனையை உன்னத பாதைக்கு நடத்திச் செல்லும் ஊன்றுகோலாய் மிளிர்ந்திடும் ஆசான்களே. மாணவ செல்வங்களை நல்ல வடிவங்களாய் செதுக்கித் தரும் சிற்பிகளாய் வீற்றிருக்கும் வித்தகரே. களைகளை களைந்திட்டு நல்ல பயிர்களை உயிர் செய்யும் உழவர்களாய் வீற்றிருக்கும் பெருமக்களே. சமுதாய சீர்கேடுகளை ஆய்ந்தறிந்து தீமைகளை சுட்டெரிக்க வீறு கொண்டு சூறாவளியாய் சுழன்றிடும் சுடர்விளக்கே. கற்களை கவின்மிகு சிலைகளாக்கி கலைபடைக்கும் சிற்பிகள் போல் பாமரனையும் புலவனாக்கும் பொக்கிஷமே, தொழுதிட்டோம் உனை நாளும் இப்பாடலினால்.
தமிழ் பேச தென்றல் இனியும் வீசும்.